Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மாங்காயை வச்சு சூப்பரான ஒரு தொகையில் அரைக்க போகிறோங்க. சூடாக சாதத்து மேலே போட்டு நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்டியான இந்த மாங்காய் தொகையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு வாணலியில் முதல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு ரெண்டையும் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கலாம். பருப்பு வறுபடுறதுக்கு டைம் எடுக்குனால முதல் இதை லேசாக வறுக்க ஆரம்பிச்சுட்டு அப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்கும்போது இப்போ மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ பருப்போடு சேர்த்து லேசாக மல்லி வாசனை வர ஆரம்பிக்கும். வாசனை வர ஆரம்பிக்கும்போது இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீக்கிரமாக வறுபடுறதெல்லாம் ஒன்று பின்னால் ஒன்று கடைசியில் சேர்த்துட்டு டைம் எடுக்கிறத முதல்ல சேர்த்துட்டோம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து கூடவே கால் டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். பருப்பும் அப்படியே கலர் மாறணும். எல்லாம் வறுத்ததுக்கப்புறமா கடைசியில் இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆறு மிளகாய் சேர்த்துருக்கேன். பருப்பு இப்போ அப்படி லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தொகையிலுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ரெண்டையும் சேர்த்து வானலி சூட்டுக்கு ஒரு பரட்டு பரட்டி விட்டுடலாம். இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு முதல்ல பாருங்கள் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இது கூட இன்றைக்கி ஒரே ஒரு மாங்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கப்புறமா பாருங்கள் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தெளிச்சு விட்டால் போதும். சும்மா அரைப்படணும், அதுக்காக மட்டும் தெளித்தா போதும். மாங்காய் சேர்த்தினதுக்கப்புறம் இதை நைஸாக அரைக்கக்கூடாது, சும்மா அப்படியே ஒரே ஒரு திருப்பு திருப்பினா போதும். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். கரண்டியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு போட்டு கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தொகையில் மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க, சூப்பராக டேஸ்டியான மாங்காய் தொகையல் ரெடி ஆயிடுச்சு. இதை மிக்சியில் அரைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இடிகள் இருந்ததுன்னா அதில் வச்சு இடிச்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாங்காய் தொகையல். சூடாக சாதத்து மேலே போட்டு நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பருப்பு மாங்காய் ரெண்டும் அங்கங்கே அப்படி பல்லில் அகப்படும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.